தலைவர் வருவதை நுண்ணிப்பா பாக்குறான். பார்த்துட்டு இந்த அம்மா கூட சைடில் ஒரு அம்மா தலைவருக்கு கையசிக்கிறாங்க. அப்படி வண்டி, தலைவர் வண்டி மூவ் ஆகுது. மூவ் ஆனவுடனே இவன் பாருங்க, அப்படியே போய் பொறுமையா போறான் பாருங்க. ஆள் இல்லாத வண்டி, எந்த டிராபிக்குமே இல்லை. ஆனால் போய் வண்டி போய் நிறுத்திடுறான் பாருங்க. வண்டி நிறுத்திட்டு தலைவர் வண்டிக்கு முன்னால் நிறுத்தி வம்புக்கு இழுக்கிறான் பாருங்க. வம்புக்கு இழுத்துட்டு தலைவர் வண்டிக்கும் அவன் வண்டிக்கு பாருங்க கேப்பு, ரொம்ப கேப்பு. இங்க பாருங்க, காவல்துறை அதிகாரிங்க என்னைக்குமே முன்னாடி இருப்பாங்க. அன்னைக்கு தலைவர் வண்டி முன்னாடி போனதால அவங்க தான் ஓடிடுறாங்க. இவன் சைட்ல போட்டு பாருங்க, பிரச்சனை எழுப்பு தலைவர் வண்டிக்கு போறான் பாருங்க, சண்டை வாங்குறான் பாருங்க போயிட்டு. அப்ப காவல்துறை அதிகாரிங்க வந்து சொல்றாங்க, அப்பா தலைவர் இருக்கிறாப்பா, எந்த தலைவர் இருந்தால் என்ன என்று அவன் கேள்வி எழுத்து சண்டை வாங்குறான், ஆக்ரோஷமா திட்டுறான். அப்ப அங்க நிர்வாகிகள் எல்லாரையும் சமாதானப்படுத்தி காவல்துறை அதிகாரிங்க, பா உடுப்பா, பா நீ போப்பா வண்டி எடுத்துன்னு சொல்றாங்க.